வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனில் மாபெரும் சமாதான பேச்சுவார்த்தை, அமெரிக்கா சீனா வர்த்தக போர். உக்ரைன் போரில் பெரும் திருப்பம், ரஷ்ய படைகள் புதிய பிராந்தியத்தில் நுழைந்தன. ரஷ்யாவின் வாக்னர் படை மாலியில் இருந்து விலகல், புதிய ஆப்பிரிக்கா கார்ப்ஸ் களமிறக்கம். ஆஸ்திரியா பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு, பிரெஞ்சு மாணவனும் பலி. வரலாறு காணாத அளவில் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள ஜெர்மனி. ஒன்பது லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து எண்பது ரஷ்ய வீரர்கள், நாற்பதாயிரம் ட்ரோன்களை இழந்த ரஷ்யா, உக்ரைன் வழங்கிய முக்கிய தகவல். ஜெனீவா லொசான் ஆர்ப்பாட்டங்களால் ரயில் சேவைகளில் குழப்பம். இத்தாலி செல்லும் போது கைவிடப்பட்ட கப்பலில் புலம்பெயர்ந்தோர், பிரசவித்த பெண்கள் ஐம்பத்து நான்கு பேர் மீட்பு. இனி விரிவான செய்திகள். லண்டனில் மாபெரும் சமாதான பேச்சுவார்த்தை, அமெரிக்கா சீனா வர்த்தக போர். உலகின் இரு பெரும் பொருளாதாரங்களான அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போரை தீர்க்கும் நோக்கில் மைய லண்டனில் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகியுள்ளன. துணை பிரதமர் ஹே லிங்ஃபெங் தலைமையிலான சீன பிரதிநிதிகள் குழு அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லூட்னிக், கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர் ஆகியோரை பக்கிங்காம் அரண்மனைக்கு அருகிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க லங்காஸ்டர் ஹவுஸில் சந்தித்து பேசினர். நவீன தொழில்நுட்பத்திற்கு மிகவும் அவசியமான அரிதான மண் தாதுக்கள் மீதான சீனாவின் ஏற்றுமதி மற்றும் கணினி சிப்கள் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்திற்கு மிகவும் அவசியமான அரிதான மண் தாதுக்கள் நவீன தொழில்நுட்பத்திற்கு மிகவும் அவசியமான அரிதான மண் தாதுக்கள் மீதான சீனாவின் ஏற்றுமதி மற்றும் கணினி சிப்கள் உள்ளிட்ட அமெரிக்க பொருட்களுக்கான சீனாவின் அணுகல் ஆகியவை இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய அம்சங்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது உலகளாவிய வளர்ச்சியை அச்சுறுத்தும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை தணிக்க உதவும் என நம்பப்படுகிறது. கடந்த மாதம் ஜெனீவாவில் நடந்த பேச்சுவார்த்தைகளில் தற்காலிகமாக வர்த்தக வரிகள் நிறுத்தப்பட்ட போதிலும் இரு நாடுகளும் இந்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஒன்றையொன்று குற்றம் சாட்டி வருகின்றன. உக்ரைன் போரில் பெரும் திருப்பம், ரஷ்ய படைகள் புதிய பிராந்தியத்தில் நுழைந்தன. மூன்றாண்டு உக்ரைன் போரில் ரஷ்யா முதல் முறையாக உக்ரைனின் கிழக்கு தொழில்துறை பகுதியான டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்திற்குள் நுழைந்ததாக அறிவித்தது. இது ஸ்தம்பித்த அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிடத்தக்க பிராந்திய அதிகரிப்பாக பார்க்கப்படுகிறது. போர்க்களத்தில் முன்னணியில் உள்ள மொஸ்கோ, உக்ரைன், ஐரோப்பா மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிராகரித்துள்ளது. ஜூன் இரண்டு அன்று ஸ்தான்புல்லில் நடந்த பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யா தனது படைகளை முன்வரிசையில் இருந்து திரும்ப பெறவும், அனைத்து மேற்கத்தைய ஆயுத ஆதரவையும் நிறுத்தவும், நேட்டோ இராணுவ கூட்டணியில் சேரும் தனது லட்சியங்களை கைவிடவும் வலியுறுத்தியது. இந்த புதிய நகர்வு போரின் போக்கில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்க் ரஷ்யா ஒரு முறையான பிராந்திய உரிமை கோரியுள்ள ஐந்து உக்ரைனின் பகுதிகளில் ஒன்றல்ல. இது உக்ரைனுக்கு ஒரு முக்கியமான சுரங்க மற்றும் தொழில்துறை மையமாகும். ரஷ்யாவின் வாக்னர் படை மாலியிலிருந்து விலகல், புதிய ஆப்பிரிக்கா கார்ப்ஸ் களமிறக்கம். ரஷ்யாவின் வாக்னர் துணை ராணுவ குழு மாலியிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் அங்குள்ள அதன் பிரிவுகளை மொஸ்கோவால் நடத்தப்படும் ஆப்பிரிக்கா கார்ப்ஸ் பொறுப்பேற்றுள்ளதாகவும் ராஜதந்திர மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிகாரப்பூர்வமாக வாக்னர் இப்போது மாலியில் இல்லை, ஆனால் ஆப்பிரிக்கா கார்ப்ஸ் தீவிரமடைந்து வருகிறது என சஹேல் பிராந்தியத்தில் உள்ள ஒரு ராஜதந்திர ஆதாரம் கூறியது. வாக்னருடன் தொடர்புடைய ஒரு டெலிகிராம் கணக்கு பணி முடிந்தது, பிஎம்சி வாக்னர் வீட்டிற்கு செல்கிறது என்று பதிவிட்டுள்ளது. இது உலக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரியா பாடசாலையில் துப்பாக்கிச்சூடு, பிரெஞ்சு மாணவனும் பலி. ஆஸ்திரியாவில் இன்று காலை பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் ஒரு பிரெஞ்சு மாணவனும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் உள்ள உயர்கல்வி பாடசாலையில் இனு காலை இருபத்தோரு வயதுடைய மாணவன் ஒருவர் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டிருந்தார். இதில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். பின்னர் ஆயுததாரி பாடசாலையில் குளியல் அறைக்கு சென்று தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் ஐரோப்பா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கொல்லப்பட்டவர்களில் பதினேழு வயதுடைய பிரெஞ்சு மாணவனும் உள்ளதாக சற்று முன்னர் செய்திகள் வெளியாகியுள்ளன. வரலாறு காணாத அளவில் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள ஜெர்மனி. ஜெர்மனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரலாறு காணாத அளவில் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜெர்மனி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஒரு வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஐம்பதாயிரம் அதிகம் என ஜெர்மன் ஊடகம் தெரிவிக்கிறது. இது முந்தைய அரசு குடியுரிமை விதிகளில் கொண்டு வந்த சீர்திருத்தங்களின் விளைவாகும். ஆனால் தற்போது ஜெர்மனியில் ஆட்சிக்கு வந்துள்ள கூட்டணி குடியுரிமை தொடர்பில் சில கட்டுப்பாடுகளை விதிக்க திட்டமிட்டு வருகிறது. இருந்தாலும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க ஐந்து ஆண்டு விதி மற்றும் இரட்டை குடியுரிமை போன்ற விடயங்கள் மாறாது என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து எண்பது ரஷ்ய வீரர்கள், நாற்பதாயிரம் ட்ரோன்களை இழந்த ரஷ்யா, உக்ரைன் வழங்கிய முக்கிய தகவல். ரஷ்ய போர் உயிரிழப்புகள் ஒரு மில்லியனை நெருங்குவதாக உக்ரைன் தகவல் தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பிற்கு பிறகு ரஷ்யாவின் போர் இழப்புகள் ஒரு மில்லியன் வீரர்களை நெருங்கிவிட்டதாக உக்ரைனிய இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் ஆயுதப்படைகளின் பொது பணியாளர் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடந்து வரும் மோதலில் சுமார் ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து எண்பது ரஷ்ய வீரர்கள் போரிடும் திறனை இழந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெனீவா லொசான் ஆர்ப்பாட்டங்களால் ரயில் சேவைகளில் குழப்பம். ஜெனீவாவிலும் லொசானிலும் பலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் ரயில் பாதையில் இறங்கி போராட்டம் நடத்தியதால் இன்று ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் தண்டவாளத்தில் இறங்கி ரயில் நிலையங்களில் ரயில்களை மறித்தனர். ஜெனீவாவில் மாலை ஆறு மணியளவிலும் இரவு எட்டு மணியளவிலும் லொசானிலும் இந்த போராட்டங்கள் இடம்பெற்றன. இத்தாலிய செல்லும் போது கைவிடப்பட்ட கப்பலில் புலம்பெயர்ந்தோர் பிரசவித்த பெண்கள் ஐம்பத்தி நான்கு பேர் மீட்பு. மத்திய தரைக்கடலில் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் ஐம்பத்தி நான்கு புலம்பெயர்ந்தோர் மீட்கப்பட்டனர். லிபியாவிலிருந்து புறப்பட்ட ரப்பர் படகில் பயணித்த பலர் விபத்தில் சிக்கினர். இதனால் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் மூன்று நாட்களாக அவர்கள் தஞ்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தன்னார்வ மீட்பு குழு கப்பல் மூலமாக ஐம்பத்தி நான்கு பேரை மீட்டு இத்தாலிய தீவான லம்பேடுசாவுக்கு அனுப்பி வைத்தது. அங்கு கர்ப்பிணியாக இருந்த பெண்ணொருவர் பிரசவித்தார். மற்றும் ஒரு புலம்பெயர் பெண் சில நாட்களுக்கு முன் பிரசவித்ததாக தெரிய வந்துள்ளது.